ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. ஒரு ஆடியில ஒரு அட்டகாசமான ஆஃபர் தாங்க. இது ஒரு அழகான ஒரு லே அவுட் தாங்க. ஒரு 60 ஃபீட் ரோடு, உங்களுக்கு வந்து ஒரு 80 ஃபீட் ரோடு, அந்த மாதிரி ரோடுலாம் இருக்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி ஒன்று வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேண்டு தாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா 5300, 5000 அந்த ரேஞ்சில் போற இடத்துல ஆடி ஆஃபர்ல 4590, அதாவது 4600க்கு ப்ராப்பர்ட்டி லான்ச் பண்றாங்க. நிறைய சைட்ல சொல்லியிருப்பாங்க கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிலாம் வீடுங்களுக்கு பக்கத்துலன்னு சொல்லிட்டு, வீடுங்க எங்கேயோ 1 கிலோமீட்டர் தாண்டி இருக்குங்க. இங்க பாருங்க, நீங்களே கண்கூடா பாக்குறீங்க. வீடுங்களுக்கு ரொம்ப நியர்பைல பக்கத்து பிளாட்டே வந்து பாத்தீங்கன்னா லேண்டு தாங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்து பிளாட்டே லேண்டு தான் சேல்ஸ் போயிட்டு இருக்குங்க. இங்க வாங்குறவங்க உடனே வீடு கட்டுறாங்க. இங்க இருந்து porur ரவுண்டானா வந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர்ஸ்ல இருக்குங்க. Dlf ItPark அதுவும் ஒரு 4 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு. பிஎஸ்பிபி ஸ்கூலு, எல்லா ஸ்கூல்ஸ், காலேஜஸ், வேலம்மாள் ஸ்கூல் எல்லாத்துக்கும் நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி மேலும் தகவல் ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்களை லைக் கொடுங்க. ஆடி ஆஃபர்ல அட்டகாசமான ஒரு டிஸ்கவுண்ட்லாம் இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி அப்புறமேட்டு கிடைக்கவே கிடைக்காது. ஒரு ஊரே டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க இந்த லேஅவுட்டு. நல்ல ஒரு 30 ஃபீட் ரோடு, 40 ஃபீட் ரோடு அம்யூனிட்டிஸோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வீடுங்களுக்கு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ல நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி பாய்.